இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் அப்படிங்கிறது தெர்மல் இன்ஜினியரிங்ல இருந்து ஃபர்ஸ்ட் லா ஆஃப் thermodynamics பார்க்க போகிறோம். ஏற்கனவே zeroth law of thermodynamics class நடத்தியிருக்கோம். So இப்போ நம்ம என்னங்கிற டெஃபினேஷனை வாசிச்சுட்டு அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். So it states that the amount of heat energy supplied to a system is equal to the sum of the change in internal energy of the system and work done அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ பாருங்க, it states the amount of heat energy supplied அப்படின்னா ஒரு இன்டர்னல் எனர்ஜியில நம்ம என்ன பண்ண போறோம், ஹீட் அப்படிங்கிறத நம்ம இன்டர்னல் எனர்ஜி, அதாவது இதுல ஹீட் இன்டர்னல் எனர்ஜியில என்ன பண்ண போறோம், ஹீட்டை நம்ம என்ன பண்ண போறோம், சப்ளை பண்ண போறோம். Heat supplied to a system is equal to the, அப்போ இது எதுக்கு ஈக்குவலா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, ஹீட் சப்ளைடு அப்படிங்கிறது எதுக்கு ஈக்குவலா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா sum of change in internal energy அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேஞ்ச் இன் இன்டர்னல் எனர்ஜிங்கிறது U1 minus U2. சரி, இன்டர்னல் எனர்ஜி அப்படின்னா என்ன? இன்டர்னல் எனர்ஜியை நம்மளால அளவிட முடியுமா அப்படின்னா அளவிட முடியாது. அதனாலதான் நம்ம change in internal energy, internal energy ஒவ்வொரு சிஸ்டத்துக்கு ஏத்தாப்புல நம்மளுக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கோம், மாறிக்கிட்டே இருக்கும். இன்டர்னல் எனர்ஜியை நம்மளால அளவிட முடியாது. So change in internal energy, அதனாலதான் சேஞ்ச் இன் இன்டர்னல் எனர்ஜியை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஓகேவா? Of the system and work done, அது முழுவதுமா வேலையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஹீட் எனர்ஜி கொடுத்தோம் அப்படின்னா அது நம்மளுக்கு முழுவதுமாக வேலையாக என்ன செய்யும், கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதான் work done del W plus del U அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Q equal to W plus del U அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா முழுவதுமும் வேலையா மாறும் அப்படிங்கிறத இதுல என்ன சொல்லியிருக்காங்க. ஸோ இதை டெபினேஷன் இருந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஹீட் எனர்ஜி சப்ளைடு அப்படிங்கிறது del Q to a system is equal to the, இந்த system equal to the sum of the எதுக்கு sum, change in internal energy, இதான் U minus U1 del U, இதான் சேஞ்ச் இன் எனர்ஜி. இதுக்கு ஈக்குவலா எதுக்கு சம்மா இருக்கு, எதுக்கு சம்மா இருக்கு, system and work done, work டனுக்கு சம்மா இருக்கு அப்படிங்கிறத சம் அப்படின்னா அது கூட்டல். ஓகேவா? இரண்டையும் கூட்டினா இதுக்கு ஈக்குவல் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க. சேஞ்ச் இன் இன்டர்னல் எனர்ஜி. சரி, சேஞ்ச் இன் இன்டர்னல் எனர்ஜினா என்ன? இன்டர்னல் எனர்ஜி அப்படின்னா சிஸ்டத்துக்கு ஏத்தாப்புல இன்டர்னல் எனர்ஜி எல்லா இதுலயும் இன்டர்னல் அப்படிங்கிறது உங்களுக்கு வேரியேஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனாலதான் சேஞ்ச் இன் இன்டர்னல் எனர்ஜி, ஒவ்வொரு இதுக்கும் இன்டர்னல் எனர்ஜி சிஸ்டத்துக்கு ஏத்தாப்புல மாறிட்டே இருக்கும். ஒர்க் டன்ங்கிறது நம்ம கொடுக்குற இன்புட் எல்லாமே அவுட்புட்டா மாறும், அதுதான் ஒர்க் டன் அப்படிங்கிறத அவுட்புட்டாக மாறும். அதான் ஒர்க் டன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதுதான் என்னது உங்களுக்கு first law of thermodynamics. So ஒரு இன்புட்டை கொடுக்குறோம்னா முழுவதுமாக நம்மளுக்கு அவுட்புட்டாக வேலையை என்ன செய்யும், கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிறது சொல்றது தான் இந்த ஃபர்ஸ்ட் லா ஆஃப் thermodynamics அப்படிங்கிறது. எந்த ஒரு எனர்ஜி லாஸுமே இருக்காது அப்படிங்கிறத இந்த ஃபர்ஸ்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ்ல இருந்து என்ன சொல்லுவாங்க, சொல்றாங்க. So TNKVF online education YouTube சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறையா இதை பற்றி பேசலாம். ஸோ அடுத்த கிளாஸில் நம்ம செகண்ட் லா ஆஃப் thermodynamics பற்றி பேசுவோம். Okay, thank you.